ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathy நாகப்பட்டினத்தில் பேசின ஸ்பீச் சும்மா வேற லெவலில் கொளுத்திட்டு இருக்கு. டிஎம்கேவை சும்மா பொழந்துட்டாரு. நாகப்பட்டினத்தில் இருக்கிற பேசிக்கான இஷ்யூஸ் எல்லாம் அட்ரஸ் பண்ணிட்டு மெயினாக 2011லயே இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை மென்ஷன் பண்ணி நான் இன்னைக்கெல்லாம் களத்துக்கு வரல, அன்னைக்கே வந்துட்டேன். ஒரே ஒரு வித்தியாசம், அப்போ vijay மக்கள் இயக்கம்ன்ற பேர்ல வந்து நின்னோம், இப்போ தமிழக வெற்றி கழகம்ன்ற பேர்ல வந்திருக்கோம். அண்டு மெரைன் காலேஜோ இல்லை மீன் சம்பந்தப்பட்ட எந்த தொழிற்சாலையுமே இங்கே அமைக்கல. And last week Trichy Ariyalur போனப்போ பெரம்பலூர் போக முடியல. Because நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அண்ட் வண்டியுமே நகரல. ஸோ அதுக்காக பெரம்பலூர் மக்கள் கிட்ட நான் இங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன், திரும்ப கண்டிப்பா வருவேன். அண்ட் அதே மாதிரி நாங்க போட்டிருக்கிற சனிக்கிழமை ஷெடியூலுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. அது என்னப்பா சனிக்கிழமையில மட்டும்தான் வருவாரா அப்படின்னு மாதிரிலாம் கேட்டாங்க. பட் வீக் டேஸ்ல வந்தா உங்களுக்கு தொந்தரவா இருக்கும், உங்களோட வேலைகளுக்கு அது இடையூறா இருக்கும். ஸோ அதை எதையுமே டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த சனிக்கிழமை ஷெடியூல் போட்டிருக்கோம். அண்ட் ஆல்சோ அரசியலில் சில பேருக்கு ஓய்வு கொடுக்கணும். ஸோ அதனால தான் இந்த ஓய்வு நாட்களை சூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் ஒரு பக்கம் நான் உங்களை சந்திக்கிறதுக்கு அவ்வளோ கட்டுப்பாடுகள், அங்கே பர்மிஷன் இல்லை, இங்கே பர்மிஷன் இல்லை, கரண்டை கட் பண்ணுறாங்க, ஒயரை கட் பண்ணுறாங்க, அண்ட் 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும்னு சொல்லிட்டு இடையூறுகள் வேற. நான் பேசுறதே 3 நிமிஷம் தான் அப்படின்னு மாதிரி தளபதியே தன்னை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் பிரதமர் மோடி அவர்களோ இல்லை RSS தலைவர் அவர்களோ இங்கே வந்தால் இந்த மாதிரி கட்டுப்பாடுகளை விதிப்பீங்களா? அண்ட் இதில் இன்னொரு சொத்தையான ரூல்ஸ், பஸ்ஸுக்குள்ளே தான் நான் இருக்கணுமா, வெளியில வரக்கூடாதான், கையை இவ்வளோ தூரம் தான் தூக்கணுமா, மக்களை பார்த்து சிரிக்க கூடாதான். ஸோ இதெல்லாம் பார்க்க காமெடியா இருக்கு. அண்ட் நேரடியாகவே கேட்குறேன், சிஎம் சார் என்ன மிரட்டி பார்க்குறீங்களா? அதுக்கு இந்த vijay ஆள் இல்லை சார். கொள்கையை சும்மா பேருக்கு வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா உழைச்சி உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்ற மாதிரி டிஎம்கேவை சும்மா கிழிச்சு எறிஞ்சிட்டாரு. அண்ட் டிஎம்கேவுக்கு முட்டு கொடுக்கும் கொத்தடிமைகள் இதுக்கு பதில் சொல்றாங்களான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஏன்னா குடும்பமா டிஎம்கே கொள்ளையடிக்கலன்னு சொல்லிட்டு யாராலையுமே சொல்ல முடியாது. ஸோ thalapathy இது வரைக்கும் பேசுனதுலேயே வெறித்தனமான ஒரு ஸ்பீச். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட இந்த நாகை ஸ்பீச் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.